ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து நாவப்பழத்தில் வந்து ஜாம் ரெடி பண்ணேன். அதை எப்படி ரெடி பண்ணேங்கிறத ஒரு வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு நாவப்பழம் எடுத்துக்கிட்டேன். அந்த நாவப்பழத்துலேருந்து விதையை எடுத்துகிட்டு அந்த ஸ்கின்னை மட்டும் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. அந்த வேக வச்ச நாவப்பழத்தை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு அந்த தண்ணி மட்டும்தான் தேவை, சக்கை வந்து தேவைப்படாது. அதனால தண்ணி வேணும், அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கணும்ல, அதனால் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அதை பிழிஞ்சிடணும். சக்கையை பிழிஞ்சு எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து சக்கையை பிழிஞ்சு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கணும். அந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நல்லா வடிகட்டி அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணி வந்து பாதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு சர்க்கரை அந்த ஜூஸ் அது ரெண்டு மட்டும்தான். சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் 15 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் சர்க்கரை. ஏன்னா நாவப்பழம் வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் ரொம்ப துவர்ப்பாக இருந்தால் பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக இருந்தால் சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து இதில் 15 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை சேர்த்து நீங்கள் கிண்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டித்தன்மை கொடுக்கும். அப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ கொஞ்சம் சுண்ட சுண்ட அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டியில் இந்த மாதிரி திருப்பி இந்த மாதிரி கோடு போட்டு பார்க்கணும். அப்போ கோடு போடும்போது கோடுல வந்து இந்த ஜாம் ரெண்டும் மிக்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி தெரியணும், கரண்டி வந்து தெரியணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். அந்த பதம் வரும்போது நீங்கள் வந்து நிறுத்திடணும், ரொம்ப கெட்டியாக விடக்கூடாது. அப்புறம் ஆற ஆற அதுவே கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். இப்போ நான் வந்து அந்த பதத்தில் நிறுத்திட்டேன். இப்போ வந்து ஜாம் ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாம் பதத்திற்கு இருக்குதா பார்த்தீங்கன்னா ஆற ஆற ஜாம் பதத்துக்கு வந்துருச்சு. இதுதான் வந்து அது கரெக்டான பதம். இவ்வளோதான். இதை ஆற வச்சு நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ பார்க்கவே பார்த்தீங்களா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பிங்க் கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது ஜாமு. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி இல்லை ப்ரெட்டு அதில் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ சப்பாத்தியில் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா, ஏன்னா சப்பாத்தி சூடாக இருக்கும், அது கூட நீங்கள் இது ஜாமை தடவுனீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆக சான்ஸ், மெல்ட் ஆகும். ப்ரெட்டில் வந்து மெல்ட் ஆகாது, அப்படியே தான் பிடிச்சிக்கும். ப்ரெட்டில் வந்து சூடாக இருக்காதுல்ல ப்ரெட்டு, அதனால் ப்ரெட்டில் தடவுனா மெல்ட் ஆகாது. நீங்கள் சூடான சப்பாத்தியில் தடவுனா மெல்ட் ஆக செய்யும் ஜாம். ஏன்னா நான் என் பையனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், அது கொஞ்சம் மெல்ட் ஆக தான் செய்யும். சப்பாத்தி.